Hello friends, welcome to my channel Safi's Diary. என்ன தான் நம்ம எவ்வளோ கலராக இருந்தால் கூட இன்னும் கொஞ்சம் கலராக இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் எப்பயாவது ஒரு டைம் யோசிக்கிறது உண்டு. அந்த மாதிரி நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நான் வீட்லேயே ரொம்ப சுலபமாக ஆர்கானிக்கான பொருள் வச்சு செய்கிற ஒரு ஃபேஸ் வாஷ் பவுடரை நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களோட கலர் நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும், ஃபேஸ் ரொம்ப பிரைட்டனிங்காக இருக்கும், உங்கள் ஃபேஸ்க்கு ஒரு க்ளோ கிடைக்கும், ரொம்ப பளிச்சுன்னு கூட இருக்கும்னு சொல்லலாம். உங்கள் வீட்டில் ஒரு பத்து வயசுக்கு மேலே உள்ள பெண் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இது நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வர வர அவங்களோட ஃபேஸ் வந்து அப்படியே தங்கம் போல் ஒரு சில மாதத்துலேயே ஜொலிக்கிறதை நீங்கள் பார்ப்பீங்க. இதை பெண் குழந்தைகள் மட்டும் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா இது யார் வேணால் யூஸ் பண்ணலாம். இன்ஃபேக்ட் சின்ன குழந்தைகள் ஒரு ரெண்டு வயசு குழந்தையிலேருந்து நீங்கள் இதை தாராளமாக யூஸ் பண்ணலாம். இந்த பவுடர் ரொம்பவும் சுலபமாக வீட்டில் செஞ்சுக்கலாம். செஞ்சு பல மாதம் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ வாங்க இது எப்படி செய்யறது அப்படின்னு நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு அதுக்கு நான் வந்து ஒரு அரை கிலோ அளவு கடலை மாவு எடுத்திருக்கேன். எப்போவுமே கடலை மாவு எடுத்து டைரெக்டாக மற்ற பொருளை நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா அது ரொம்ப நாள் இருந்து வராது. திடீர்னு அதில் வந்து ஃபங்கஸ் கூட ஏதாவது வளர்ந்துடலாம். அதனால் எப்போவுமே நான் ப்ரிப்பேர் பண்ணும் போது இந்த மாதிரி வெயிலில் காய வச்சுடுவேன். பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியுதா, மேலே இருக்கிறது வந்து நல்லா இந்த வெயில் பட்டு நல்லா காஞ்சி நல்லா ஒயிட் கலரில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நான் காய வச்சு ஒரு நாள் முழுக்க சன்லைட்டில் வச்சு எடுத்திருக்கேன். பொதுவாகவே கடலை மாவு நீங்கள் முகத்துக்கு பயன்படுத்துறது மூலமாக உங்கள் முகம் வந்து எப்போவுமே பல பலன்னு நல்லா பளிச்சுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களோட கலர் கூட நீங்கள் கடலை மாவை தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வர்றது மூலயமா உங்கள் கலர் கூட நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதில் முதல் பொருள் நான் சேர்க்குறேன் கஸ்தூரி மஞ்சள். கஸ்தூரி மஞ்சள் சேர்க்கும் பொழுது முகத்தில் வந்து சில பேருக்கு பெண் குழந்தைகளுக்கு எஸ்பெஷலி இந்த பிம்பிள்ஸ் அதெல்லாம் வரும், அதெல்லாம் வராமல் பார்த்துக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ் வந்து நல்லா ஒரு தங்கம் போல் ஜொலிக்கிறதுக்கும் இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது கூடவே நான் என்ன பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா ரோஜா இதழ் பொடி. இது நீங்கள் கடையிலையும் வாங்கலாம், இல்லை உங்களுக்கு ரோஸ் வந்து கிடைக்குது அப்படின்னா அதோட பெட்டல்ஸை நீங்கள் சன்லைட்டில் வச்சு ட்ரை பண்ணி பவுட்ரு பண்ணியும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே நான் ஆவாரம் பூ பொடி சேர்த்துருக்கேன். பொதுவாகவே ஆவாரம் பூ பொடி அப்படிங்கிறது தலைக்கு, உடம்புக்கு, ஏன் ஹெல்த் நிறைய ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கவங்க கூட இதை யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு அதுக்கு நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குங்க. ஸோ அதனால் ஆவாரம் பூ பொடி சேர்த்துருக்கேன். இங்கே முல்தானி மெட்டி. முல்தானி மெட்டி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. இதை இன்ஃபேக்ட் ஜென்ட்ஸ் கூட நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு வராங்க. இந்த முல்தானி மெட்டி யூஸ் பண்ணிட்டு வரது மூலமாக உங்களோட ஃபேஸில் இருக்கிற பிம்பிள்ஸ் கூட நல்லா கிளியர் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபேஸ் பல பலன்னு நல்லா பளிச்சுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கூடவே எந்த சேனல்லையும் சொல்லிக் கொடுக்காத ஒரு அரிய மூலிகையை நான் இன்றைக்கி சொல்லிக் கொடுக்குறேன். நீங்கள் organic face wash powder use பண்ணுறீங்க, தயாரிக்க போகிறீங்க அப்படின்னா இதை கண்டிப்பாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. முதல்ல ஒரு கை அளவு துளசி எடுத்துக்கலாம். துளசி ஸ்கின்னுக்கு அவ்வளோ நல்லது, இது நிறைய பேருக்கு தெரியாது. அடுத்து நான் மெயினாக சொன்ன அந்த மூலிகை இலை, அது இதுதாங்க, திருநீற்று பச்சிலை சொல்லுவாங்க. இது நிறைய சித்த குறிப்புகள்லையும் நம்மளோட பெரியவங்க சொல்லி நான் கேட்டிருக்கேன். இந்த திருநீற்று பச்சிலை இலையை நம்ம வந்து எடுத்து காய வச்சு பொடி பண்ணி நம்ம அந்த face wash powder செய்கிறீங்கல்ல, அதில் நீங்கள் சேர்த்துட்டீங்க அப்படின்னா பிம்பிள்ஸோ அந்த ஃபேஸில் எந்த பருவோ எதுவுமே வராதுங்க. அந்தளவுக்கு இதோட மெடிசனல் ப்ராப்பர்ட்டிஸ் எக்கச்சக்கம். தலைவலிக்கு கூட இதை கசக்கி அந்த சாறை தேய்ச்சா தலைவலி கூட உடனே போய்டுன்னு சொல்லுவாங்க. நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குங்க. அதனால் அதையும் நான் எடுத்து காய வச்சு அதையும் நான் என்ன பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் துளசி பவுடர் சேர்த்துருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்தது திருநீற்று பச்சிலை இலை அதோட பவுடரும் சேர்த்துருக்கேன். அது கூடவே வேப்பிலையும் நான் சேர்த்துருக்கேன். பொதுவாக வேப்பிலை சேர்க்கும் பொழுது ஃபேஸில் வந்து ஏதாவது கிருமி தொற்று ஏதாவது இருக்குது அப்படின்னா அதெல்லாம் கூட உங்களுக்கு வெளியில் இருக்கிறத க்ளீன் பண்ணி கொடுத்துரும். அதனால் நான் சேர்த்துருக்கேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு என்னென்னு சொல்கிறேன் பாருங்களேன். வேப்பிலை பொடி, முல்தானி மெட்டி சேர்த்துருக்கேன். இங்கே ரோஸ் பெட்டல்ஸ் பவுடர், ஆவாரம்பூ பொடி சேர்த்துருக்கேன், கஸ்தூரி மஞ்சள், இதுதான் நீம் ஃபஸ்ட்டே நான் சொல்லிட்டேன்ல. அடுத்து இங்கே துளசி இலையோட அந்த பொடி, அடுத்து திருநீற்று பச்சிலை பொடி. இவ்வளோ தான். இது வந்து இங்கேயே வீடியோ முடியுதுன்னு நினைக்காதீங்க. இதை மிக்ஸ் பண்ணி இதை எது எதோடலாம் சேர்த்து நம்ம ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். இப்போ நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். எங்குமே அந்த ஒரு கட்டி கட்டியாக நிற்காமல் ஈவனாக இருக்க மாதிரி நான் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இது கூடவே ஒரு தேர்ட்டி கிராம்ஸ் அளவு அரிசி மாவும் சேர்த்துக்கோங்க. அரிசி மாவும் இயற்கையாகவே முகத்துக்கு நல்ல ஒரு ஷைனிங் க்ளோவை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை டைரெக்டாக அப்ளை பண்ணாமல் உங்கள் வீட்டில் எங்கேயாவது வெயில் இருக்க இடத்துல கொஞ்சம் நாள், ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா நான் இன்னும் கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சளும் ரோஸ் பெட்டல் பவுடரும் சேர்த்துருக்கேன். ஏன்னா இது வந்து ஃபஸ்ட்டு நான் சொன்னது வந்து ஜென்ஸ் இல்லை குழந்தைங்க எல்லாருமே யூஸ் பண்ணலாம். பெண்களுக்கு ஃபேஸில் வந்து சின்ன சின்ன ஹேர் எல்லாம் வளரும் பார்த்தீங்களா, அதெல்லாம் போக்குறதுக்கு கஸ்தூரி மஞ்சள் இன்னும் கூட சேர்க்கலாம். அதனால தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போது ஒரு ஒரு நாள் நான் வெயிலில் வீட்டிலேயே வெயில் படுற இடத்துல வச்சு நல்லா காய வச்சு இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நான் க்ளோஸ் பண்ணி வச்சுருவேன். இது பல மாதத்துக்கு இது வரும். இது எதோடலாம் சேர்த்து நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போது நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவு இந்த பவுடர் எடுத்திருக்கேன். இது கூடவே காய்ச்சி ஆறுன பால் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எந்தெந்த பொருளோடலாம் இந்த பவுடரை சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒன்று ஒன்றா நான் காட்டுறேன். இந்த மாதிரி அப்ளை பண்ணுங்கள். நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா பாலோடையோ எதோடையோ சேர்த்து உடனே ஃபேஸில் போட்டுருவீங்க. அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருங்க. அப்போ தான் எல்லாமே ஒன்று ஒன்று சேர்ந்து வரும். அப்போது நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிங்கன்னா நல்லாவே அது வந்து எஃபெக்டிவாக இருக்குங்க. அடுத்தது தக்காளி பழத்தோட இந்த ஜூஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு பழத்தை எடுத்து மிக்சியில் அடித்து அந்த ஜூஸை கூட இந்த ஒரு ஸ்பூன் பவுடரில் கலந்து ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா பப்பாளி பழம் இருந்தது அப்படின்னா அதுவும் ஒரு சின்ன பீஸ் எடுத்து அதையும் வந்து நல்லா மிக்சியில் இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. தண்ணி லேசாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்த்துக்க வேணாம். இப்போ அதில் நம்ம அதே மாதிரி ஒரு ஸ்பூன் அளவு பவுடரை சேர்த்துட்டு இதை நல்லாவே கட்டி தட்டாமல் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம ஃபேஸில் போடலாம்.
நீங்கள் பார்லர்லலாம் போய் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் ஃபேஷியல் அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து ஸ்பெஷலான ஃபேஷியல்ஸ்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் அவங்க ஃபஸ்ட்டு ப்ரிஃபர் பண்ணுறது பார்த்திங்கன்னா பப்பாளி பழம் தான், பப்பாயா தான். அது மாதிரி சோப்ஸ்லாம் கூட பப்பாயா சோப்ஸ் அதெல்லாம் கூட வந்திருக்கு. ஸோ அது வந்து உங்களோட ஸ்கின்னுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லி அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஸ்கின் பிரைட்னிங்கு கூட இது நல்லாவே எஃபெக்டிவாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அதை ஃபேஸில் ஒரு டென் மினிட்ஸ் போட்டுக்கோங்க. அடுத்தது வெள்ளரிக்காய் இருந்ததுன்னா அதோட ஜூஸ் எடுத்து கூட
மிக்ஸ் பண்ணி போடலாம்.
உருளைக்கிழங்கு அதோட ஜூஸையும் எடுத்து மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு நாள் தேங்காய் பால் எடுத்து அது கூட இந்த பவுடரை சேர்த்து ஃபேஸில் போடுங்க. இந்த மாதிரி ஃபேஸில் போட்டுட்டு ஒரு ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அது நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா உங்கள் ஸ்கின் அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் நீங்கள் நல்லா ஒரு சில் வாட்டர்லேயோ இல்லை டேப் வாட்டர்லேயோ நீங்கள் உங்கள் ஃபேஸை வாஷ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், உங்கள் ஃபேஸ் நல்லாவே க்ளோவாக ஜொலிக்க ஆரம்பிச்சிருங்க. இதை தொடர்ந்து நீங்கள் வந்து ஒரு ஒன் மந்த் யூஸ் பண்ணாலே நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் கூட இருக்கவங்களாம் கேட்பாங்க, என்ன உன்னோட ஸ்கின்னோட கலர் நல்லா இன்க்ரீஸ் ஆகிடுச்சு அப்படின்னு கண் கூட பார்த்து உங்ககிட்ட கண்டிப்பாக கேட்பாங்க. இதை ட்ரை பண்ணுங்கள். இது ரெகுலராக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிட்டு வாங்க. இதை முகத்துக்கு மட்டும் இல்லாமல் உடம்புக்கு கூட சோப்புக்கு பதில் யூஸ் பண்ணலாம். இதை போட்டு வாஷ் பண்ணிவிட்டு ஃபேஸில் உடனே உடனே நீங்கள் சோப் போட்டு வாஷ் பண்ணாதீங்க, அதை அப்படியே விட்டுடுங்க. குழந்தைங்கள்லேருந்து ஜென்ட்ஸ் லேடிஸ்லேருந்து யார் வேணால் தைரியமாக யூஸ் பண்ணலாங்க. சில பேர் இந்த பொடியை தயாரிக்கும் பொழுது நிறைய கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது பொருள்லாம் சேர்ப்பாங்க. அதெல்லாம் நம்மளோட நமக்கு தேவையில்லாத விஷயங்கள் தான். நான் இப்போ சொன்ன இந்த விஷயங்களை மட்டும், இந்த பொருள் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களோட ஸ்கின் வந்து ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லாக ஆகிடுவீங்க. கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது என்னால் செய்ய முடியல, எங்கன்னா கிடச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை நான் உங்களுக்காக நான் வீட்லேயே செஞ்சு ஆர்கானிக்கான பொருள்கள் மட்டும் வச்சு நான் சேலும் பண்ணுறேங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி இதை நீங்கள் வாங்கிக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். Thanks for வாட்சிங் my video.